வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு இந்த பூவை பார்த்தோன்னே எனக்கு இதை வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. அவ்வளோ அழகாக இவ்வளோ பூ பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், செடி நம்ம பூ தான் இந்த பட்ரோஸு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நர்சரி போயிருந்தப்ப அந்த நம்ம பன்னீர் ரோஜா, நாட்டு ரோஜா இருக்கும்ல, அதுக்காக தான் நான் போய் கேட்டேன். ஆனால் பட் அது இல்லை அப்படிங்கிறனால, இந்தாங்க இதுவும் அதே பிங்க் கலரில் தான் இருக்குது, கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் சரி இதுவும் வாங்கிட்டு வந்து வைப்போமே அப்படின்னு வச்சா இது சூப்பராக தழைஞ்சு அவ்வளோ பூ பூக்குது. செடி ஃபுல்லாக பூ தான், அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் போய் இந்த நாட்டு ரோஜா வாங்கிட்டு வந்து வச்சேன். இதுவும் வந்து பூக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இது 7 days rose அப்படியே அழகாக பூத்துருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே சுருண்டு சுருண்டு அழகாக உள்ள மொக்கு மாதிரி இருக்குது. எல்லாமே எல்லா செடியுமே நல்லா கொழுந்து விட்டு தழைஞ்சிருக்கு. அப்புறம் இந்த செடி பார்த்திங்க அப்படின்னா, இது சும்மா என் பையனோட ஆசை, இதெல்லாம் கொண்டு வந்து அவனே வந்து நட்டு வச்சுப்பான். அதுக்கப்புறம் என்ன காமிக்கிறது, இந்த செண்டு மல்லியும் அவன் தான் நட்டு வச்சுருக்கிறான். என் பையன்தான் 5th படிக்கிறான், அவன் தான் இதெல்லாம் நட்டு வச்சுருக்கிறான். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து மருகு செடி. இது நல்லா வாசனையாக இருக்கும். பூ கூட சேர்த்து வச்சு சாமி பூவெல்லாம் கட்டும்போது இதையும் சேர்த்து வச்சு கட்டுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து நிறைய இருந்துச்சு. இது ஒரு பக்கம் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னாவே இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை வந்து எல்லா பக்கமும் வந்துடும். அதே மாதிரி இது துளசி, கருந்துளசி, இதெல்லாம் தானாக அப்படியே முளைச்சிது. சரி இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருக்குறோம். அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கெல்லாம் வைக்கிறாங்கல்ல அந்த செடி, இந்த இலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சரின்னு இந்த செடி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் நர்சரியிலேருந்து. இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக ஒயிட் கலரில் குட்டி குட்டியாக பூ பூத்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கே. அப்புறம் இது பார்த்தோம் அப்படின்னா நிலவேம்புன்னு சொல்லுவாங்க, அதுவுமே பூ பூத்துருக்கு. இந்த கஷாயம்லாம் வச்சு குடிப்போம்ல அந்த நிலவேம்பு. அப்புறம் என்ன அப்படின்னா ரொம்ப அழகாக வந்து நிறைய கொழுந்து விட்டு இந்த கருவேப்பிலை வந்து தழைஞ்சிருக்கு. எல்லாம் அந்த மோடம் போட்ட மாதிரி இந்த நல்ல கிளைமேட் இருக்கிறனால அப்படி அழகாக பச்சை பசேன்னு அவ்வளோ கொழுந்து வந்திருக்கு. சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்குது, பொரிக்கிறதுக்கே ஆசையாக இருக்குது. அப்புறம் செம்பருத்தி பூ பூத்துருக்கு. அப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா நந்தையா வட்டை சின்னது, ஆனால் இது ஏதோ புழு உளுந்த மாதிரி இருக்குது.
அதையும் மீறி 1-2 பூ பூத்துட்டு தான் இருக்குது. கீழெல்லாம் பார்த்தோன்னா மஞ்சள் செடி, அப்புறம் துளசி செடி 1-2 செடி பெருசாயிருச்சு. அதுக்கு பக்கத்தில் என்ன போட்டிருக்குறோம் அப்படின்னா பாவக்காய் செடி பூ பூத்துருக்குது. இருங்க பக்கத்தில் கொண்டு போய் காமிக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், அழகாக மஞ்சள் மஞ்சளாக குட்டி குட்டியாக அழகாக பூ பூத்துருக்குது. இதுக்கு அத்தை சரல் வச்சு விட்டுருக்காங்க. அப்படியே அந்த சரலில் படர்ந்து நல்லா காய்க்கும், அதுக்காக வச்சு விட்டுருக்காங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் ரோஸ் அழகாக பூத்துருக்கு, குட்டி குட்டியாக நிறையா எல்லாம். ஆனால் என்னென்னா இதில் பூக்கிற பூவெல்லாம் ஒரே டைமில் பூத்துருது, சீக்கிரமாக அடுத்தடுத்து பூத்துருது. கீழே வந்து புதினா செடி அப்படியே வந்துட்டுருக்கு. அதுக்கு பக்கத்தில் கரிஞ்சிக்குட்டி கீரை செடி இருக்குது. இது வந்து மிளகா செடி. அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரி செடி. நம்மளுக்கு வந்து பச்சை கலர் கத்திரிக்காய் அழகாக குட்டி குட்டியாக பிடிச்சிருக்கு. இன்னும் பிஞ்சு தான், இன்னும் பெருசாகலை, பொறிக்கிற ஸ்டேஜ் வரல. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் ப்ளூ கலர் கத்திரிக்காய் இந்த செடியெல்லாம் இருக்குது. அப்புறம் இருங்க காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்தூரி வெண்டை இந்த செடி. இது பாருங்கள், வெண்டைக்காயை நான் பிடிச்சி காமிக்கிறேன். இந்தா எப்படி இருக்குது பாருங்கள் கஸ்தூரி வெண்டை. இது வந்து ஒரு சின்ன செடி தான், ரொம்ப நாளாக காய்க்கவே இல்லை, வச்சு விட்டுட்டோமேன்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது காய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூ பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிருக்கு. அது கொஞ்சம் அப்படியே அந்த பூவுலேருந்து அப்படியே காய் வந்துடுது. இது வந்து வப்பாளி மரம், பூ கூட வச்சிருச்சு குட்டி குட்டியாக. அடுத்தது வந்துட்டு நமக்கு செம்பருத்தி பூ செடி, மருதாணி செடி. பாருங்கள் மருதாணி செடி அந்த அளவுக்கு வரல. ஏன் அப்படின்னா பக்கத்தில் வந்துட்டு ஆவாரம்பூ செடி இருக்குது. அதனால் அதுக்கு கீழே இருக்கிறனாலேயேனும் அந்தளவுக்கு பெருசாக தழைஞ்சு வரல, சின்ன செடியாக இருக்குது மருதாணி. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து செம்பருத்தி பூ செடி. பக்கத்துலேயே வந்து ராமர் சீதா மரம். இதுவும் ஒரு வப்பாளி மரம் தான். இது பார்த்திங்க அப்படின்னா துளசி செடி. எப்பவுமே துளசி மற்ற எல்லா செடியும் நாங்கள் விட்டு வச்சுருவோம், இருக்கட்டும் அப்படின்னு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் எங்களோட பீர்க்கங்காய் செடி. இதெல்லாமே எங்கள் அத்தை தான் நல்லா தண்ணி ஊற்றி வளர்த்துறாங்க. அது அப்படியே படர்ந்துருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுதான் பன்னீர் ரோஜா செடி. இந்த செடியில் இன்னும் பூ எதுவும் இப்போ இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 பூ பூத்துச்சு. இப்போ பன்னீர் ரோஜா செடியில் பூ இல்லை.
அப்புறம் இது வந்துட்டு நமக்கு வந்து மஞ்சள் அழகாக வந்திருக்கு மஞ்சள் செடி. அங்கே ஒரு பப்பாளி மரம் வந்துச்சு, அதை அப்படியே விட்டுருக்குறோம். ஆனால் இலை அடியில் பழுத்திருக்கு, அது என்னென்னு தெரில, இருந்தாலும் அப்படியே விட்டுருக்குறோம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. இங்கே கீழெல்லாம் வந்துட்டு நமக்கு ஒரு சிவப்பு கீரை செடி முளைச்சிருக்கு. இங்கே வந்துட்டு நமக்கு வந்து மருகு செடி, அப்புறம் கூட ஒரு பப்பாளி மரம் முளைக்குது, குப்பைமேனி செடி இருக்குது. இதெல்லாம் அப்படியே தானாக அதுவாக முளைச்சி வந்துடுது. ஓகே, வாழ்க வளமுடன்.